நமஹ சித்தேப்யே நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ. திருப்பருத்திக்குன்றம் ஆயிரத்தி எட்டு திரிலோகநாத பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இன்று நாள் முப்பத்தி ஒன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இந்த மூன்றாம் கால சாமாயகமான சந்தியாகால சாமாயகத்திலே இணைந்துள்ள உங்கள் அனைவரையும் ஜினரின் தாள் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறேன். நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக தீப ஆரதி. இதனை வீர்ணாம்பூரை பூர்வீகமாக கொண்டு காஞ்சிபுரத்திலே வாசம் செய்யும் செல்வி சௌதர்மன் என் தாயாருடன் நான் வீர்ணாம்பூரை பூர்வீகமாக கொண்டு காஞ்சிபுரத்திலே வசிக்கும் கலையரசியாகிய நானும் பாட உள்ளோம். பஞ்ச பரமேட்டி தீப ஆரதி. ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா, துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி ஜெய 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 தேவா. காதியெனும் வினை போக்கிய ஞான கேவல சுடரானீர் சுவாமி கேவல சுடரானீர். தரிசன முதலா நான்மையும் அழகும் சாந்தியும் நீரடைந்தீர், மனசாந்தியும் நீரடைந்தீர். ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா, துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி ஜெய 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 தேவா.
அஷ்ட கர்மமெனும் பகைவரை வென்ற பின் சித்தராக உயர்ந்தீ சுவாமி சித்தராக உயர்ந்தீர். அகிலத்தின் உச்சியில் நிலை பெற நின்றே அனந்த காலம் சுகமா சுக சுகிப்பீ சுவாமி அனந்த காலம் சுகிப்பீர்.
ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா, துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி ஜெய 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 தேவா. பஞ்சாசாரம் பொருந்திய கணதரர் பண்பின் தலைவராவீர் சுவாமி பண்பின் தலைவராவீர். ஆத்ம ஆராதனை புரிந்திதும் சாதுவர்க்கு அளவில் சுகமும் தருவீர் சுவாமி அளவில் சுகமும் தருவீர். ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா. துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி ஜெய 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 தேவா.
இருபத்தைந்தாங்குணமுடனே திகழ் அதிசய சூரிகளே சுவாமி அதிசய சூரிகளே, பரிவுடன் சீடரை படிப்பித்தே நீர் மகிமையிலாடிடுவீர் சுவாமி மகிமையிலாடிடுவீர்.
ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா. துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி ஜெய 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 தேவா. அரசு நிகர்வை போகம் துறந்தே சாது வரும் மானீர் சகல சாது வரும் மானீர். ஞான தியான தபமுடனே மாந்தர் நன்மையடைய செய்வீர் சுவாமி நன்மையடைய செய்வீர். ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா. துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி ஜெய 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 தேவா. பஞ்ச பரம பதம் அடைந்தே நீவீர் பரமேட்டிகளானீர் நீவீர் பரமேட்டிகளானீர். பாவெனும் தீவினைகளை அகன்றிட பங்கைய பதமருள்வீர் நீவீர் பங்கைய பதமருள்வீர். பாவெனும் தீவினைகள் அகன்றிட பங்கைய பதமருள்வீர் நீவீர் பங்கைய பதமருள்வீர்.
பாவே பாவெனும் தீவினைகள் அகன்றிட பங்கைய பதமருள்வீர். நீவீர் பங்கைய பதமல அருள்வீர். ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா.
துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி ஜெய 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 தேவா. இவ்வாய்ப்பு அளித்தமைக்கு அப்பா அவர்களுக்கும் இக்குழுவில் உள்ள அனைவருக்கும் நன்றி.
நன்றி. சமயக் தர்சனம். ஜெய் ஜினேந்திரா.
நிகழ்ச்சியின் இரண்டாம் நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். இதனை வழங்கிட ஏறு வரிசையில் உள்ள ஒற்றைப்படை அனைவரையும் அழைக்கிறேன். எண் கொண்ட அனைவரையும் அழைக்கிறேன்.
சித்ராக்கா ஆரம்பிங்க.
சித்ரா ஆண்டி கேக்குதுங்களா? தர்ணி அங்கிள்
ஆ, சொல்லுங்க மேடம்.
நீங்க ஆரம்பிக்கலாங்க அங்கிள். தரிசன ஸ்துதி நீங்க ஆரம்பிங்க அங்கிள்.
ஓகே. நமோ அரகந்தாணம், நமோ சித்தாணம், நமோ ஆயுர்யாணம், நமோ வத்யாசாணம், நமோ தோயே சர்வசாகூணம். தரிசனஸ்துதி. தரிசனம் தேவதேவஸ்ய தரிசனம் பாபநாசனம், தர்சனம் சொர்க்கசோபான், தர்சனம் மோட்சசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம், வந்தனம் சொர்க்கசோபானம், வந்தனம் மோட்சசாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம், சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம், சாஷ்டாங்கம் மோட்சசாதனம். பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம், பிரதட்சணம் சொர்க்கசோபனம், பிரதட்சணம் மோட்சசாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம், நிர்மலம் சொர்க்கசோபானம், நிர்மலம் மோட்சசாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம், அர்ச்சனம் சொர்க்கசோபானம், அர்ச்சனம் மோட்சசாதனம். மங்களம் பகவான் அர்ஹன், மங்களம் பகவான் ஜன, மங்களம் பிரம்மாச்சாரியோ, மங்களம் விஸ்வேஸ்வர. பூஜ்ய நூற்றி அஞ்சு ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி.
லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமக சித்தேப்யஹ நமக சித்தேப்யஹ நமக சித்தேப்யஹ. சீதானந்தகை ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசகாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகின்றோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்மா தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். நன்றிகம் வாய்ப்பு தந்தமைக்கு.
நான் வாசிக்கிறேன்ப்பா. சித்ரா பிரபு.
ஆ, அந்த பேராகிராஃப்ல பாதி வாசிச்சிடுங்க ஆண்டி.
ஆ ஓகேம்மா, தேங்க்யூம்மா. hey பிரபு, ஹே பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்துவம், பன்னிரண்டு அவிரதம், பதினைந்து யோகம், இருபத்தைந்து கஷாயங்கள் முதலான ஐம்பத்தேழு ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்பிரமம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், சேவித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரமம் எப்பொழுதும் நடைபெறுகிறது.
Thank you aunty.
அடுத்த வாசனம்.
பதினேழு தர்மதேவிக்கா பதினேழு.
மேலும் மூன்று தண்டங்கள் மன வச்சன காயம், மூன்று சல்லியங்கள் மாயை மித்யா நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை ரச ரித்தி தாதா, மூன்று மூடங்கள் தேவமூடம் உலக மூடம் பாஷாண்டி மூடம், நான்கு வகை ஆர்த்த தியானம் இஷ்ட வியோகம் அனிஷ்ட சம்யோகம் பீடா சிந்தனை நிதான பந்தம், நான்கு ரௌத்திர தியானம் ஹிம்சானந்தம் மிருஷானந்தம் சேயானந்தம் பிரமிஷானந்தம், நான்கு விகதைகள் ஸ்ரீகதை ராஜகதை உணவுகதை விடுகதை. இவைகளில் நான் அனாதி காலமாக மித்யாத்வ அஞ்ஞான மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக என்னை மாற்றினேன், மாற்றிக் கொண்டிருக்கிறேன் மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்பேன். இந்த நிலையில் எனக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றிம்மா.
இருபத்தொன்னு ஜெயக்குமார் அண்ணா.
எஸ்மா.
சமயக் தரிசனமா.
சமயம்.
கொஞ்சம் பேரா சொல்லணும். யாராவது படிக்க சொல்லுங்க. ஹே பிரபு படிக்கணுமாமா?
ஆமாங்க அங்கிள். ஏ பிரபு, நாங்க மித்தியாத்துவ வசத்தினால்.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயுடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரககதி நான்கு லட்சம், விலங்கு கதி நான்கு லட்சம், தேவகதி நான்கு லட்சம், மனித கதி பதினான்கு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதரை லட்சம் கோடி குலத்தில் சூக்ஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்திய பர்யாப்தம், லப்தயா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
கலைவாணி அக்கா.
எதுல இருந்து வாசிக்கணும்? சாரி, நான் கவனிக்கல.
எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் ஐம்பத்தி மூணாவது பக்கம் பாட்டி.
ஆமா. ஏ பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், வியதிக்கிரமம், அதிச்சாரம், அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் பிரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு விசனம் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூல குணங்களில் அதிச்சாரம் செய்திருந்தால், பதினைந்து பிரமாத வசத்தினால் பன்னிரண்டு விரதங்களில் ஐந்து ஐந்து அதிசாரம் என மொத்தம் அறுபது அதிச்சாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றி.
பாக்கிய அக்கா. பாக்கிய அக்கா.
ஆ படிக்கிறேன் படிக்கிறேன்.
ஹே பகவான், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும் போது, அசையும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
சுமங்கலி அக்கா.
ஆ, உங்க அம்மா இருக்காங்களா?
ஆமா ஆமா, பாட்டி இருக்காங்க. சாரிக்கா, சாரி பாட்டி. சுகுணாபாய் பாட்டி.
ஆ, சோனாபாய் சம்பத்குமார்.
ஏ பகவான், சூட்சுமம் மற்றும் பாதகம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருகி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடை செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
ஆ, நன்றிம்மா. நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசயம் சேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜனாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை, ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
சுனந்தாதேவி மச்சி.
ஆ படிக்கிறோமா? பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றங்கள் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரியம் விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புல புலவின்பு புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராக தேசம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தினால் பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றிமா.
வைஜெயந்தி.
ஆ அந்த அந்த படிக்கிறேங்க. எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய எங்களுடைய வேண்டுகோளாகும்.
எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்கான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். பவனம் தியானம் முடிச்சிருங்க.
ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சூழ்ச்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மக்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகமடைவுக்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவியுள்ளும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய அனைவரின் பிரார்த்தனையாகும். இது சுராக பிரதிக்கிரமம் சம்பூர்ணம். நமோ ஹரிகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபஜாயானம், நமோ லோய சவ்வசாகுணம்.
ஏறு வரிசையில் ஒற்றைப்படை எண்ணில் கொண்ட எண்ணில் கொண்டவர்கள் லகு ஸ்ராவக பிரதிகிரமணத்தை வாசித்த உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியின் மூன்றாம் நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்க கீழ் வயலாம் உரை பூர்வீகமாக கொண்டு சென்னை புழலிலே வசிக்கும் பேபி தன்யகுமார் பாட்டி அவர்களை அழைக்கிறேன். அவர்கள் இணைய முடியாத காரணத்தினால் மாற்று பங்கேற்பாளரான கொரக்கோட்டையை பூர்வீகமாக கொண்டு சென்னை ராஜ கீழ்ப்பாக்கத்திலே வாசம் செய்யும் தனலட்சுமி விஜய் அக்கா அவர்களை அழைக்கிறேன். அவரும் இணைய முடியாத காரணத்தினால் தீப ஆரத்தியிலே மாற்று பங்கேற்பாளராக இருவர் இணைந்திருக்கும் அவர்கள் அவர்கள் இருவரையும் அழைக்கிறேன். மேல் சித்தாம் உரை பூர்வீகமாக கொண்டு திண்டிவனத்திலே வாசம் செய்யும் சுமதி பாஸ்கரன் ஆண்டி அவர்களையும், நல்லவன் பாளையத்தை பூர்வீகமாக கொண்டு அவ்வூரிலே வாசம் செய்யும் ஜெயந்தி விஜயகுமார் ஆண்டி அவர்களையும் அழைக்கிறேன். வாருங்கள் ஆண்டி.
அடுத்ததுக்கு நன்றிம்மா. அனைவருக்கும் ஜெய் ஜினேந்திரா. சம்யக் தர்ஷனம். பக்தி செய்து வணங்குதல்.
நன்றிம்மா. பாடுங்க.
நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபத்யாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம்.
ஓம் ஜினாலயம் திருலோகேசு அதமத்தியம் ஊர்த்தவயோஜன பிம்பாபி வந்தேகம் கரணஞ்ச திரிகாலகே கோமல கதலிஸ்பத்ரம் ஸ்படிகம் பாலார்க ஹேமநீலாபம் பஞ்சபரமேஸ்வரி வர்ணம் பாவனம் பவவிநாசனம் சதுரியம் சதி தீர்த்தேசாம் சதுர்க நிவர்த்தி ரிஷபாதி மகாவீர பரியந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் பன்னெண்டு யோசனை உயரமும் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள எட்டாவது பிருத்திவின் நடுவில் எட்டு யோசனை உயரமும் நாற்பத்தைந்து லட்சம் யோசனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்மகண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து ஸ்ராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மச்சயம் செய்து வீடு பேரடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் ஐநூத்தி இருபத்தஞ்சு வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் ஏழு முழ உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்தப்பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜனமகித எழுநூத்தி இருபது தீர்த்தங்கர்கட்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திரஸ்தித வித்தியமான சமவசரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நேத சீமந்திரர் முதல் அஜித்த வீரியர் வரை இருபது தீர்த்தங்கர்கட்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்த்தி சாவர அக்கிருத்திம ஜினாலய ஜினபிம்பங்கட்கும் சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
நான் படிக்கிட்டாக்கா? ம். அனைவரும் சமேத். பரத பாகுபலி பவ்ய ஜன பவ்ய ஜன அஸ்த அவலம்பீத தசலட்சண தச தர்மியபியோ சோடச பாவன காரணியபியோ ஜினகுண சம்பத முக்திபத காரண சொரூபாய பஞ்சமகாவிரத பஞ்சா சமுதி திரிகுப்தி திரியோத சாதிரிச்சாரியோ சாரித்திரச்சாரியபியோ பஞ்சசத்யாய ஷட்திரவிய நவபதாசி அத்திய சாதனாய தியாகானுதுஷ்டிதாய பிரயோதன பிரயோதோதன சர்வதோஷ பிராய சித்தேபியோ நமக. நானாவர்ணாதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிருதி கர்ம ரகிதாய அநேக சீல சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜந்தகிரி கஜபந்தா ஊர்ஜந்தகிரி சத்ரஞ்சாகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தச்சேத்திர சித்த வரகுட சித்த சமங்களுக்கும் எட்டு கோடி ஐம்பத்தாறு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒண்ணு அக்கிருத்திம ஜனாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய ஐநூறுவில் பிரணமமாகி கிழக்கு முகம் நோக்கி பரயங்காசனமாய் அமைந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடி ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்கிருத்திம ஜன பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஷ்டிகளுக்கும் திரிகரண சுத்தியினால் மூவேளைகளும் மூவலமும் வந்து அனந்த அனந்த வாரமாக சாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இருபத்தெட்டு மூலகுணமும் முப்பத்தாறு உத்தரகுணமும் பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நாலு லட்ச குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரிதி சம்மன்னர்களுமான கணதராதி பரமதேவர்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு பரமாகங்களை தரித்த திரியோதசைகிரி நிறைந்த மகாமுனிகளுக்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சமயத்திற்கும் நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளும் மூவலமும் வந்து அனந்த அனந்த வாரமாக சாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நல்லவன் பாணி ஆதிநாத பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவ்வ சாகூனம். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றிம்மா.
நன்றிம்மா. வாய்ப்பு கொடுத்த நெறியாளர் அவர்களுக்கும் உடன் வாசித்த சகோதரி அவர்களுக்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
பக்தி செய்து அன்னங்களை வழங்கிட்ட ஜெயந்தி ஆண்டி அவர்களுக்கும் சுமதி ஆண்டி அவர்களுக்கும் நன்றி.
நன்றிம்மா.
நன்றி நன்றி. திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க, செங்கோல் நன்கினிதரசன் நாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் என் குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிக மிக்கே. இச்சந்தியாகால சாமாயகத்திலே மூன்று நிகழ்வுகளே மூன்று நிகழ்வுகளில் வாசிப்போராகவும் கேட்போராகவும் இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை ஏப்ரல் மாதத்தில் முதல் நாளான நாளை கா அதிகாலை திரிலோக தர்ம தியானத்திலோ அல்லது நண்பகல் சாமாயகத்திலோ அல்லது சந்தியாகால சாமாயகத்திலோ சந்திப்போம்.